வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்வது ஏழரை சனி. பொதுவாக சனி பெயர்ச்சி என்றதுமே எல்லோருக்கும் பயம்தான். ஏனெனில் அந்த கிரகத்தின் தன்மை அப்படி. நாளில் வரும்பொழுது அஸ்தாஷ்டம சனி என்பார்கள். இடமாற்றம், வீண் செலவு, பகை, சொத்து சேதம் என்பர். ஏழில் கண்டசனி மேற்படி பலன். எட்டில் வரும்பொழுது அஷ்டமத்து சனி மேற்படி பலனே. இது பொதுவாக மெடிக்கல் அஸ்ட்ராலஜி சம்பந்தப்பட்டது. அதாவது உடல்நிலைக்கு சிறு சிரமத்தை கொடுக்கும், அவ்வளவுதான், மற்றது என்றும் ஆகாது. ஏழரை சனி என்று சொல்லும்போது சனி ஒரு டிகிரி நகர ஒரு மாதம், முப்பது டிகிரி நகர முப்பது மாதம், ஆக இன்னொரு முப்பது இன்னொரு தொண்ணூறு மாதங்கள் என்று கணக்கு கொள்வோம். ஏழு பன்னெண்டு எண்பத்தி நாலு, அது ஒரு அரை வருடம் ஆறு மாதம், தொண்ணூறு மாதம். இதில் ஐந்தரை வருடம் நல்ல பலன் தரும், அதாவது அறுபத்தி ஆறு மாதம். மீதம் இருக்கும் இந்த இருபத்தி நான்கு மாதம்தான் கொஞ்சம் சிரமம். அதாவது சொல்வார்கள் இல்லை சினிமாவில், ரெண்டு நாழிகை பிடித்துக் கொள்கிறேன், ரெண்டரை நாழிகை பிடித்துக் கொள்கிறேன்னு ஒரு கணக்கு சொல்லுவாங்கள்ல, ரெண்டு வருடம் ரெண்டு மாதம் ரெண்டு நாள் ரெண்டு நாழிகைன்னு காட்டுவாங்களா, அந்த மாதிரி ஒரு பேஜாரை கொடுக்கறது இந்த சனி கிரகம். அது இந்த பரவி வரும் ஒரே அடியாக வராது. இந்த இருபத்தி நாலும் பரவி அவங்கவுங்க மாறி மாறி வரும். அப்போ அது தெரியாமல் நமக்கு போயிடும், அந்த கஷ்டம் ஒன்றும் தோத்தாது. ஏழரை சனி ஒன்றும் அவ்வளோ சிரமமானதில்லை. துலா ரிஷபத்துக்கெல்லாம் அடுத்தது இதெல்லாம் ஆட்சி வீடு, நட்பு கிரகம், அதனால் பாதகம் தராது என்பார்கள். நடைமுறையில் அது உண்மைதான். ஆக நடைமுறையில் துலாத்திலோ ரிஷபத்திலோ உங்களுடைய சுக்கிரன் வீடு புதன் வீடு இவைகளில் வரும் பொழுது சனி அதிக சிரமத்தை தரவில்லை என்பது கண்கூடாக பார்க்கப்பட்டது. ஏழரையில் பெரும்பாலும் திருமணமும் நடந்திருக்கின்றது, நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பும் கிடைத்திருக்கின்றது. அடுத்தது அது மேஷத்தில் சனி இருக்கும்போது ரிஷபம் முதல் திரைகாணம், அதாவது முதல் பத்து டிகிரி சிரமம் தரும். அடுத்தது ரிஷப சனி என்று இருக்கும்போது மிதுனம் முதல் பத்து டிகிரி சிரமம் தரும். கடகசனி என்று இருக்கும் பொழுது கடகம் நடு பத்து டிகிரி சிரமம் தரும். கடகசனி என்று இருக்கும்போது சிம்மம் முதல் பத்து டிகிரி சிரமம் தரும். அடுத்தது சிம்ம சனி, கன்னி முதல் பத்து டிகிரி சிரமம். விருச்சிக சனி துலாம் கடைசி பத்து டிகிரி சிரமம். விருச்சிக சனி தனுசு சனி விருச்சிகம் கடைசி பத்து டிகிரி தனுசு. அடுத்தது சனி மகரம் முதல் பத்து டிகிரி. மீன சனி கும்பம் கடைசி பத்து டிகிரி. ஆக உங்களுக்கு இந்த திரைகாணம் மாதிரி இந்த பத்து டிகிரி என்பது அதுதானே கணக்கு. அடுத்தது சனி நட்சத்திரங்களில் செல்லும் போது பலன். இந்த ஏழரையின் போது என்னென்ன நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறது என்று பார்த்து பலன் எடுத்துக்கொள்ளுங்கள். அது ஓரளவு ஒத்துப்போகும் மாதிரி இருக்கும். இந்த கோச்சாரம் சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்களுக்கும் பொருந்தும். அதாவது பிறந்த நட்சத்திரம் முதல் எண்ணி கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து, அதாவது ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஒன்றாவது நட்சத்திரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது பயம், கவலை, தன நஷ்டம். இரண்டாவது நட்சத்திரம் முதல் ஐந்தாவது நட்சத்திரம் வரை குடும்பத்தில் மகிழ்ச்சி, செய்தொழில் முன்னேற்றம், தனலாபம் ஏற்படும். அடுத்தது ஆறு முதல் எட்டு நட்சத்திரம் பதவி நீக்கம், பல ஊர் பிரயாணம் செய்தல். அடுத்தது ஒன்பது முதல் பதினொன்றாவது நட்சத்திரம் வரை தன நஷ்டம், பதவி இழத்தல். அடுத்தது பன்னிரெண்டு நட்சத்திரம் முதல் பதினைந்து நட்சத்திரம் வரை தனலாபம், எதிர்பாராத தனவரவு. அடுத்தது பதினாறு நட்சத்திரம் முதல் இருபது நட்சத்திரம் வரை பல சுப நிகழ்வுகள், விழாவில் கலந்து கொள்ளுதல், மலைவாசஸ்தல சுற்றுலா, அதாவது யாத்திரை. அடுத்தது இருபத்தி ஒன்றாவது நட்சத்திரம் முதல் இருபத்தி ஐந்தாவது நட்சத்திரம் வரை தொழில் வியாபார லாபம், பதவி உயர்வு. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அதில் உடல்நிலை கோளாறு வரலாம். அடுத்தது இந்த சனி கிரகம் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது அன்றைய நாளில் சந்திரன் பிறந்த நட்சத்திரத்தில் இருந்து அந்த ராசியிலிருந்து எத்தனையாவது ராசியில் கோச்சாரத்தில் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். அப்படி அது கணிக்கப்படும் பொழுது அது மூர்த்தி நிர்ணயம் என்பார்கள். அதாவது இந்த சனி எந்த வகையான பலனை கொடுக்கும் என்பதை நீங்கள் கணிக்கலாம் சனி பெயர்ச்சி பலன் பார்க்கும் பொழுது. அதனைத்தான் இவர்கள் மூர்த்தி நிர்ணயம் என்பார்கள். ஆக இந்த மூர்த்தி நிர்ணயம் என்பதை அடுத்த பார்ட்டில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.